அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. கன்னிமூல கணபதியின் பாதம் வணங்கி நவபாஷான நிலைகளை கட்டுகின்ற வித்தைதனை பலர் அறிந்திருந்தும் எம்மை அந் நவபாஷான நிலைதனை கட்டச் செய்து அதை கந்தனாக வடிக்கின்ற ஆற்றல்தனை எமக்கு கொடுத்த கந்தனின் பாதம் வணங்கி வந்தமர்ந்தோம் போகன் எம் திருமூல ஐயனோடு. இன்று இவ்வேகாதசி நன்னாளில் இவ்வேகாதசி நன்னாளில் புனர்ஜென்ம கோமாதா பூஜை தொட்டு சச்சங்கம நிகழ்வு தொட்டு கா கண்டு செல்லும் சீடர்கள் அனைவருக்கும் பரந்தாமனின் அவதாரமான தன்வந்திரி பெருமானின் ஆசிகளோடு சிவமகா வாலை சித்தனுடைய கை நீ கையில் தொட்டு கொடுக்கின்ற திருநீற்று சாம்பலோடு எம்முடைய பழனியில் யாம் நிறுவிய முருகனின் நவபாஷான ஆற்றலும் கலந்து வந்தோர் அனைவருடைய பிணியும் வேறறுக்கப்படும் என்ற ஆசிதனை வழங்கி அனைவரும் இவ்வேகாதசி நன்னாளில் புண்ணியங்களை மட்டும் பெற்றுச் செல்லும் நல்லாசிதனை வழங்கி அமர்கின்றோம் போகன். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.
ம்.